ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மே இரண் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சங்கரர் ஜெயந்தி. அதை முன்னிட்டு சங்கர சரித்தம்லேருந்து எடுத்துட்டு இருக்கேன். ஏன் ஸங்கல்ப மாத்திரத்தில் கூடாது? அவதாரத்தில் மனித தன்மையும் தெய்வத்தன்மையும். ஐந்தாவது பகுதி, பேஜ் நம்பர் ஃபோர் not த்ரீலேருந்து four one three சங்கர சரித்தம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் தெய்வத்தின் குரலில் வரக்கூடியது. யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானாம் சஜான்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார் பகவத்கீதையில. எப்பெல்லாம் அதர்மங்கள் தலை தூக்கிறதோ அப்பெல்லாம் அந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு என்னுடைய அவதாரம் ஏற்படும் அப்படிங்கிறது. அவர் அவதாரம் எடுக்கிறார். சரி, இப்போ பெரியவா என்ன சொல்றா அப்படின்னா, எப்படி இதை டிஸ்கஸ் பண்றா அப்படின்னா, பகவான் அவதாரம்னு ஏன் எடுக்கணும்? சங்கல்பம் பண்ணிட்டாலே போறாதா? இப்போ நாம் ஏதாவது ஒரு பூஜை பண்றோம், அந்த பூஜைக்கு முதல்ல என்ன பண்றோம்? சங்கல்பம் பண்ணிக்கிறோம் இல்லையா? அந்த சங்கல்பம் நம்ம பண்ணிட்டு நல்லபடியா எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பகவான் சங்கல்பம் பண்ணிண்டாலே போறாதா? என்ன எல்லாமே நடந்துராதா? அதர்மத்தை அழிக்கிறதெல்லாம் இப்படி சொடுக்கு போட்ட மாத்திரத்துல அவர்னால பண்ணிட முடியும். அதை விட்டுட்டு ஜன்மமே இல்லாத ஒருத்தர் பகவான் ஜன்மம் எடுக்கிறார். நாம ரூபமே இல்லாம இருக்கக்கூடியவர் ஒரு நாமத்தை பேரை சூட்டிண்டு என்ன இந்த மாதிரி ஒரு அவதாரம் எடுக்கிறார். ஏன் இந்த மாதிரி எடுக்கணும்? நம்மள மாதிரி ஒரு அவதாரம் எடுத்து சண்டை போட்டு, அதர்மத்துக்கு அகெயின்ஸ்டா சண்டை போட்டு, அப்புறமா ரொம்ப பிரயத்னம் பட்டு, அப்புறமா வந்து அடி வாங்கி, தானும் அடி வாங்கி அவஸ்தைப்பட்டு, நம்மள மாதிரியே, ஏன்னா அவதாரம் தானே எடுத்திருக்காரு இல்லையா? நம்மள மாதிரியே கோபம், தாபம், அழுகை, சிருங்காரம் எல்லாம் பண்ணிட்டு எதுக்கு இத்தனை ஆ அவர் இப்படி இப்படி தர்மஸ்தாபனம் பண்ணணும் அப்படி சங்கல்பம் அப்படின்னு மனசுல அப்படி நினைச்சிருந்தாலே எல்லாமே ஹேப்பன் ஆயிடுமே. ஏன் இந்த மாதிரி பண்ணணும்? கைலாசத்துலேயோ வைகுண்டத்துலேயோ உட்காந்துண்டு ஆ ஓம் தர்மம் நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு கையை காமிச்சார்னா ஆல் will happen. ஏன் எடுத்தார்? சரி இல்லையா? சங்கல்பத்திலே எல்லாம் அவர்னால பண்ண முடியும். ஆனால் என்னன்னா, எப்படி பெரியவா சொல்கிறா அப்படின்னா, எதுக்கு இந்த மாதிரி ஒரு பண்ணணும்? சரி, அப்போது கொஞ்சம் இது ஆழமாக இந்த கொஸ்டினை சங்கல்ப மாத்திரத்திலேயே எல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு ஒரு டீப் திங்கிங் பண்ணுற போச்சே எப்படி இது ஒரு வெப் மாதிரி வருது அப்படின்னா, ஒரு சர்க்கிள் மாதிரி வருது அப்படின்னா, சிருஷ்டியே கிரியேட் பண்ணியிருக்க வேண்டாமே பகவான். சிருஷ்டியே கிரியேட் பண்ணதுனால தானே அதர்மங்கள் தழைத்தோங்கிறது, கலியுகம்ங்கிறோம். நம்ம கலியுகத்துலேயும் இல்லை, மகாபாரத காலத்துலேயும் கூட அவ்வளவு பா பாண்டவர்களுக்கு வந்து தொல்லை கொடுத்தாங்க கௌரவர்கள், அவ்வளவு அதர்மங்கள் நடந்தது. திரௌபதியை மானபங்கம் பண்ணினாங்க, சீத்தையை ராமவதாரத்தில் சீத்தையை அபகரிச்சுட்டு போனான். எதுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு கிரியேஷன் பண்ணி இத்தனை அதர்மங்களை தழைக்க விட்டுட்டு அப்புறமா நான் தர்ம சமஸ்தா அதர்மத்தை ஒழிக்கிறதுக்கு நான் தர்ம நிலைநாட்டுறதுக்கு நான் அவதாரம் எடுக்கிறேன்னு ஏன் சொல்லணும்? ப்ரீ கிரியேஷனே அவர் தானே பண்ணுறது. அந்த கிரியேஷனை பண்ணிட்டு ஆட்டமான கூத்தடிக்கிறார் பகவான் இல்லையா? அந்த மாயை அப்படிங்கிற வலையை அப்படி வீசி அந்த சிருஷ்டியில் அத்தனை பெரிய அந்த வலைக்குள்ள மாட்டை வச்சு அப்புறம் ஒரு பிரளயம் கொண்டு அந்த பிரளயத்தில் எல்லாம் அழிஞ்சு போகிற மாதிரி பண்ணி மறுபடியும் ஒரு சிருஷ்டி பண்ணி இந்த ஜனன மரண அப்படிங்கிற அந்த ரங்கராட்டினம் சுத்துறா மாதிரி புனரபி ஜனனம் புனரபி மனநம்னு இந்த சிருஷ்டியை பண்ணிகிட்டே இருக்கார். அவர் ஜாலியாக இந்த சிருஷ்டியெல்லாம் பண்ணிட்டு கூத்தடிச்சுன்னு உட்காந்துருக்கார். எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்? சிருஷ்டின்னு ஒன்று கிரியேட் பண்ணி மாயை வலைன்னு ஒன்று பண்ணி அதர்மம் நிறையா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி அதை அழிக்கணும்னு சொல்லிட்டு அவதாரம் எடுக்கணும்னு எதுக்கு இதெல்லாம்? ஒன்றுமே பண்ணாமல் இருந்துடலாமே அப்படின்னா, பகவான் ஏதாவது ஒன்று பண்ணுறார் அப்படின்னா அதுக்கு ஒரு காரிய காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறதான் பெரியவா சொல்கிறா. மேலும் பேசுகிறா. நாளை தொடர்ந்து நாம் இதை பார்க்கலாம்.